கீழே கருவறையிலும் அதே போல வந்துட்டு பிராமணர்களுக்கு சம எண்ணிக்கையில் அதே போலவே அவங்கள செய்யணும். யாகசாலையில் பிராமணர்களுடைய எண்ணிக்கைக்கு சக எண்ணிக்கை அதை போலவே அதே பிரம்மாண்டத்தோடு நடத்த வேண்டும். ஆனால் நீங்கள் தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்குறீங்க. அந்த ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற அந்த திராவிட புத்தி இருக்குல்ல, ஒரு இனத்தையே ஒதுக்கி ஒதுக்கி வச்சிங்க. இந்த தமிழ் சாதிகளுக்குள்ளாக ஒரு இனத்தை ஒதுக்கி வச்சிங்க, தமிழை ஒதுக்கி வச்சிங்க. புரோட்டோ திராவிடன்னு ஒரு மூல மொழி இருக்குதுன்னு அது எங்கே வரைக்கும் இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு தேடி நீங்களும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒருவேளை அது கிடைச்சிருந்தா அதையே இன்னைக்கு நீங்கள் வந்து ஆட்சி மொழியாக கூட வச்சிருப்பீங்க. இல்லாத பித்தலாட்டம் அத்தனையும் திராவிடம் என்ற பேரில் பூந்துக்கிட்டு இந்த இனத்தினுடைய எல்லாத்தையும் கருவறுத்து கொண்டிருப்பது இந்த திராவிடம். என்னைக்கு புரிய போகுது இந்த தமிழ் இனத்துக்குன்னு தெரிய வரல. பேசுறது எல்லாம் நம்ம ஏதோ வெட்டியாக பேசுகிற மாதிரி நினப்பா இருக்கு. நீ ஆட்சிக்கு வர வரைக்கும் தமிழர்களே தமிழர்களேன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஆட்சிக்கு வந்து இங்கே ஆளுநர் மாளிகையில் கையெழுத்தில் போடுறப்ப மட்டும் திராவிட ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு போனப்போ உங்களுடைய யோக்கியதை தெரிஞ்சு போச்சு. எப்படிப்பட்ட ஒரு யோக்கியமற்ற செயலை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த இனத்துக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை செய்துட்டு இருக்கிறீங்க. செம்மொழி நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி செம்மொழி வேணும் அப்படின்னு குரல் கொடுத்தவங்களாம் கணக்கில் இல்லையா? கருணாநிதி வாங்கிட்டு கடத்தலேருந்து வாங்கிட்டு வச்சுட்டாங்க. அந்த செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் இன்னைக்கு எந்த விதத்தில் இருக்குன்னா அதுவும் கேடு கெட்டு போயிருக்கு. பல முறை ராவணாவில் பேசிட்டு அதை பற்றி. அதுக்கு வந்து யார் இருக்குன்னா தமிழருக்கு தமிழ் ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் இயக்குனராக இருக்கு. சான்ஸ்கிரிட்டுக்கான ஆராய்ச்சி இது இருக்குது, கோடிக்கணக்கில் நிதி வந்துட்டு இருக்குது. இதில் ஒரு பகுதி மட்டும்தான் தமிழுக்கு வருது. அந்த தொகையும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உருப்படி இல்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு ஏற்கனவே அச்சடித்த புத்தகத்தில் இது வந்து செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் கலைஞர் கொண்டு வந்தார். இது எந்த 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 மோசமான நிலையில் தமிழுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் தமிழரான கூட தெரியல. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இன்னொன்று வச்சிருக்கீங்க, யாருன்னா ஒரு தெலுங்கரை கொண்டு வந்து, நான் என்னன்றேன், அந்த தெலுங்கு சமூகத்தை நம்ம பகையாக பார்க்கல. இந்த மண்ணில் அவங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், அவர்களுடைய மொழி தெலுங்கு, அது வேறு, தமிழ் வேறு, தமிழ் நம்ம ரெண்டுமே வந்துட்டு ஒரு இதில் இருக்குது, நம்ம இல்லைன்னு மறைக்கல. அவர்களும் இருக்கட்டும் வாழட்டும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தமிழுக்கு உண்டான எல்லாத்தையுமே சீர்குலைச்சிட்டு ஒரு தமிழில் ஒரு அறிஞர் இல்லையா உங்களுக்கு? ஒரு அறிஞர் கூட இல்லையா? ஒரே ஒரு புத்தகம், ஒரு ஆய்வை வெளியிட்ட பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கொண்டு வந்து அங்கே வச்சிருக்கீங்க. இன்னொரு மாபெரும் ஒரு பெரிய ஆய்வை கொண்டு வந்திருக்கிற ஐயா மாசோ விக்டர் 137 புத்தகங்கள் இது வரைக்கும் பல ஆய்வு நூல்களை எழுதி இன்று வரை உங்களால் பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்கீங்க. அறிஞர் குணா அவனுடைய புத்தகங்கள் அவ்வளவு புத்தகங்கள் இருக்குது. தமிழனுடைய பெருமையை பற்றி, வரலாற்றை பற்றி, மானுடவியல் பற்றி அவ்வளவும் அறிஞர் குணா எழுதி வச்சிருக்கிறார். அதுக்கான ஆதாரங்களோடு உங்களை மாதிரி கதை விட்டுக்கிட்டு இல்லை, சும்மா 4 புத்தகத்தை எழுதி அந்தரங்கமான வார்த்தைகள்லாம் போட்டு கதைகளை எழுதிட்டு அதுக்கு அறிஞர்னு சொல்ல சொல்லி நாலனா கொடுத்து மேடதோறும் அறிஞர் அறிஞர் சொல்லி அப்படி எந்த ஒரு அப்படியெல்லாம் எழுதிட்டு போன புத்தகமாக இல்லை, எல்லாமே ஆய்வு புத்தகங்கள்.